وعن سهل بن سعد رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ما من مسلم يلبي إلا لبى من عن يمينه وشماله من حجر أو شجر أو مدر حتى تنقطع الأرض من هاهنا وهاهنا. رواه الترمذي وابن ماجه. صدق رسول الله صلى الله عليه وسلم. ஹதரத் சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், மாமின் முஸ்லிமின் யுலப்பி, தல்பியா சொல்லக்கூடிய எந்த முஸ்லிமும் தனியாக தல்பியா சொல்வதில்லை, மாறாக இல்லா லப்பா மன் அலா அன் யமீனிஹி வ ஷிமாலி, அவர் கூட சேர்ந்து அவரது வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாம் அவரோடு சேர்ந்து தல்பியா சொல்கிறது. மின் ஹஜரின் அவ் ஷஜரின் அவ் மதரின், அது கல் மண் மரம் எதுவெல்லாம் அவர் கூட இருக்கிறதோ, அவரை சுற்றி இருக்கிறதோ, எதுவெல்லாம் அவருடைய அந்த சப்தத்தை கேட்கிறதோ, எங்கு வரைக்கும் அவருடைய சப்தம் எதிரொலிக்குமோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய அனைத்தும் அவரோடு சேர்ந்து தல்பியா முழக்கத்தை முழங்குகிறது. அவ்வாறே இந்த பூமி முழுவதும் இங்கிருந்து அங்கே, இங்கே அங்கே என்று எங்கும் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்று நாலாபுறத்திலும் அவரை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாம் அவரோடு சேர்ந்து தல்பியா முழங்குகிறது என்று பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளினார். பொதுவாக நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸை நாம் பார்த்தோம். ஹஜ் என்பது சத்தமும் இரத்தமும். சத்தம் என்பது எஹ்ராம், எஹ்ராம் கட்டுவது தல்பியாவுடைய முழக்கம். பொதுவாக நீயத் என்பது மனதிலே எண்ணுவதற்கு பெயர். ஆனால் ஹஜ்ஜு வித்தியாசமானது. அதனுடைய நீயத் என்பது அது தல்பியாவுடைய முழக்கத்திலிருந்து அது தொடங்கி தொடர்கிறது. அந்த அடிப்படையில் சப்தம் விட்டு நாம் தல்பியாவை முழங்க வேண்டும் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளை. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலிருந்து எல்லா நபிமார்களும் ஹஜ்ஜு செய்திருக்கிறார்கள் என்றால் எல்லா நபிமார்களும் அந்த தல்பியாவை உரத்த குரலிலே கூறியிருக்கிறார்கள். பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், கண்ணி அம்புரு இலா மூசா, நான் ஏதோ மூசா நபியை பார்ப்பதை போல் இருக்கிறது என்று சொன்னார்கள். ஒரு சமயம் பயணத்திலே வழியிலே வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு பள்ளத்தாக்கை கடந்து வருகிறார்கள்.
இந்த பள்ளத்தாக்கிற்கு என்ன பெயர் என்று கேட்கிறார்கள். வாதியை அசரத் என்று கூட இருந்தவர்கள் பதில் சொல்கிறார்கள். அப்படி என்றால் இந்த இடம் என்பது மக்காவிலிருந்து வடகிழக்கில் சுமார் 100 கிலோமீட்டர் தூரத்திலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தை கடந்து வருகிற பொழுதுதான் சொல்கிறார்கள், ஏதோ மூசா நபியை நான் பார்க்கிறேன். அதை போல் மூசா நபியுடைய நிறத்தை சொல்கிறார்கள். அவர்களுடைய முடி எப்படி இருந்தது என்று சொல்கிறார்கள். முழுமையாக அவர்களை பற்றிய வர்ணனை செய்துவிட்டு அவர்கள் தல்பியா முழங்குகிறார்கள். எப்படி தல்பியா சொல்கிறார்கள்? ரெண்டு விரலை காதிலே வைத்து சத்தத்தை உயர்த்தி சொல்வதற்கு பிலால் முஅஸ்ஸின் எப்படி பாங்கு சொல்லும் பொழுது விரலை காதிலே வைக்கின்றாரோ அதை போல தனது விரலை காதிலே வைத்து உரத்த குரலிலே அவர்கள் தல்பியா முழங்குகிறார்கள் என்று பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தல்பியா சொன்னதை அப்படியே சித்தரிக்கிறார். இந்த தல்பியா என்பது சத்தமாக சொன்ன செய்தி பதிவாயிருக்கிறது. அதே மாதிரி அந்த பயணத்தில் ஒரு இடத்தில் வருகிறார்கள். இந்த இடத்திற்கு என்ன பெயர் என்று கேட்கிறார்கள். ஹல்ஷா என்று சஹாபாக்கள் சொல்கிறார்கள். அது மதீனாவுக்கும் ஷாமுக்கும் இடையில இருக்கிற ஒரு இடம். அந்த இடத்துல அவர்கள் வந்து பார்த்து சொல்கிறார்கள், நான் இதோ யூனுஸ் நபியை பார்க்கிறேன். கஅன்னி அன்துரு இலா யூனுஸ், யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாமை பார்ப்பதை போல இருக்கிறது. அவர்களும் உரத்த குரலில் தல்பியா சொல்கிறார்கள் என்று பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்கள் தல்பியா சொன்னார்கள் என்பதோடு அவர்கள் சத்தமாக தல்பியா சொன்ன செய்தியை பதிவு செய்கிறார். பொதுவாக அரபியில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஹ்ராமுடைய நியத்து வைத்ததையும் தல்பியா சொன்னதையும் சஹாபாக்கள் ரிவாயத்து செய்யும் பொழுது யுஹில்லு என்ற வார்த்தையை பயன்படுத்துவார். அஹல்ல யுஹில்லு என்று சொன்னால் அசலில் அதனுடைய பொருள் ஒரு குழந்தை பிறந்தவுடன் முதலிலே அது போடுகிற சத்தத்திற்கு பெயர். ஒரு குழந்தை பிறந்தவுடன் சத்தமிட்டு அழுகிறதா என்று பார்ப்பார்கள். அப்படி அழுதால் தான் அந்த குழந்தை ஹயாத்தாக இருக்கிறது, வலிமையாக ஆரோக்கியமாக இருக்கிறது, அதற்கு உயிர் துடிப்பு இருக்கிறது என்பது அதற்கு அடையாளம். குழந்தை பிறந்த அழவே இல்லை அப்படின்னா, சத்தமே வரலைன்னு சொன்னா அப்போ அந்த குழந்தையுடைய ஆரோக்கியத்தில் அதனுடைய உயிர் துடிப்பில் கேள்விக்குறி வந்து விடுகிறது. ஒன்று தானாக சத்தம் இட வேண்டும், அல்லது மருத்துவர்கள் தட்டுவார்கள்.
அதாவது காது கேட்கிற மாதிரி உறங்கி தரையில அல்லது பெஞ்சில் தட்டுவாங்க. ஏன்னா சப்தத்தை கேட்கக்கூடிய காது கேட்டுச்சுன்னு சொன்னா அது ஒரு அடையாளம், ஹயாத் இருக்கிறது. அப்படி சத்தத்தை கேட்கும் பொழுது அது அலறி அழும். அதன் மூலமாக அந்த குழந்தையை உயிர்ப்பிப்பார்கள். இந்த வார்த்தையை தான் எஹ்ராம் கட்டுவதற்கு, எஹ்ராமுடைய நியத்தை தொடர்ந்து தல்பியா முழங்குவதற்கு அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களும் அதை பயன்படுத்துகிறார்கள். அப்படி என்றால் இங்கே நாம் விளங்க வேண்டிய ஒரு செய்தி இருக்கிறது. எப்படி குழந்தை பிறந்தவுடன் அந்த அன்று பிறந்த அந்த பாலகன் ஆண்டியும் அன்று பிறந்த பாலகனாக அவர் ஹஜ்ஜிலிருந்து திரும்புவார் என்று சொன்னார்கள் அல்லவா? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜ வலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக், ஹஜ்ஜு செய்த ஒரு பாவமும் செய்யாமல் ஒரு குற்றமும் செய்யாமல் அவர் ஹஜ்ஜு செய்து திரும்பினார், அன்று பிறந்த பாலகனை போல திரும்புவார் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதிலே இது ஒரு இஷாரா சைக்கிளை இருக்கிறது. இன்னொரு விஷயம் என்னவென்றால், குழந்தை முதலில் எழுதுகிற சத்தம் அதனுடைய ஹயாத்தினுடைய அறிகுறி என்றால், ஹாஜியினுடைய ஹஜ்ஜினுடைய அமல் உயிர் துடிப்பு மிக்கதாக ஆக வேண்டும் என்றால், அதிலே உயிரோட்டம் வர வேண்டும் என்றால், அதற்கு ஹயாத்தினுடைய பவர் அதற்கு வர வேண்டும் என்றால் தல்பியா முழக்கத்தை கொண்டுதான். தல்பியாவை எந்த அளவுக்கு சத்தமாக நாம் சொல்கிறோமோ அப்பொழுதுதான் அதற்கு வருகிறது என்ற கருத்தும் இதிலே இருக்கிறது. ஆக அப்படி சத்தமாக தல்பியா சொல்வது என்பது அவர் மட்டும் சொல்லவில்லை, அவர் போல் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் காற்றிலே அலைகளிலே அந்த சப்தங்கள் எங்கு வரைக்கும் செல்லுமோ அங்கு வரைக்கும் அங்கே சுற்றி இருக்கிற உயிரினங்கள் ஜீவராசிகள் எல்லாம் அவரோடு சேர்ந்து தல்பியா சொல்கிறது என்றால் அந்த தல்பியாவுக்கு அவர்கள் சாட்சியாக இருக்கிறது. வாழ்த்தின் பாங்கு சொல்லும் பொழுது அவருடைய பாங்கு சத்தம் எங்கு வரைக்கும் கேட்குமோ, யாரெல்லாம் கேட்பார்களோ, எதுவெல்லாம் கேட்குமோ அத்தனையும் அவருக்கு சாட்சி சொல்லும் என்று பூமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். எனவே நாம் சொல்லக்கூடிய இபாதத்தினுடைய வாசகங்கள், திக்ருகள், குர்ஆன் ஓதுவது, தல்பியா உணர்வது, இது போன்றவை நாம் சத்தமாக ஓதும் பொழுது அதனாலும் பயன்பாடுகள், பிரயோஜனங்கள் இருக்கிறது. நமக்கு எல்லாம் சாட்சியாக வந்து அமைகிறது. நம்மோடு சேர்ந்து அவைகளும் சொல்கிற பொழுது நமக்கு ஒரு உற்சாகமும் பிறக்கிறது என்ற செய்தியை நாம் இதன் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல தௌஃபீக்கை எனக்கும் உங்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. பிஹக்கு சையதினா முஹம்மத்.